வீரர்கள். வீரவங்கை அமுதினியன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியம் ஜெயகரன், கேப்டன் எல்லாளன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துராசா ரோமியோ ஜூலியட், இரண்டாம் லெப்டினன்ட் பாரத் அல்லது திவாஸ்கர் என்று அழைக்கப்படும் திருமலை மாவட்டத்தைச் சேர்ந்த முருகேசு சங்கர், வீரவேங்கை இன்பசீலன் அல்லது உத்தமன் என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த கோபாலபிள்ளை சிவகுமார், இரண்டாம் லெப்டினன்ட் கணேசமூர்த்தி அல்லது பரமேஸ் என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னத்துரை சசிகுமார், கேப்டன் சஞ்சீவி என்று அழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியம் ஜெயானந்தன், இரண்டாம் லெப்டினன்ட் கலிங்கன் என்று அழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த ராசதுரை ராஜேஸ்வரன், லெப்டினன்ட் மணி என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த சுந்தரம் யோகேஸ்வரன், லெப்டினன்ட் செங்கதிர் அல்லது ஆதவன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் பாஸ்கரன், கேப்டன் சுரேந்தர் அல்லது சுரேன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னத்துரை ஸ்ரீதரன், மேஜர் பரமதேவன் அல்லது பரமதேவா என்று அழைக்கப்படும் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அன்னப்பராயர் அகஸ்டின் குரூஸ், லெப்டினன்ட் அன்சார் அல்லது செந்தாளன் என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த கிருஷ்ணபிள்ளை சிவகுமார், லெப்டினன்ட் தூயவன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த அருளானந்தம் வதனராஜ், இரண்டாம் லெப்டினன்ட் வேணுசங்கர் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியம் தர்மகிருஷ்ணன், வீரவேங்கை பூங்கண்ணன் என்று அழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த நவரட்னம் கிறிஸ்துராசா, வீரவேங்கை தயானந்தன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த தங்கராசா பாக்கியநாதன், வீரவேங்கை குட்டிமணி என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த துரைராசா திருக்கணேசன், வீரவேங்கை ஈழமணி என்று அழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வம் நந்தன், லெப்டினன்ட் துவாகரன் அல்லது கங்காதரன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கந்தசாமி ஜெயசீலன், வீரவேங்கை திருச்செல்வம் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கந்தையா வாசுதேவன், வீரவேங்கை பேரின்பன் என்று அழைக்கப்படும் திருமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பழனிவேல் மாணிக்கவாசகர், கேப்டன் ரவீந்தர் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பரஞ்சோதி சிவதாஸ், லெப்டினன்ட் சிங்கராசா என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பரசுராமன் பகீரதன், கேப்டன் சிந்துஜன் அல்லது சிந்து என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த புண்ணியமூர்த்தி கணேசமூர்த்தி, லெப்டினன்ட் வேலன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த காளிமுத்து புஷ்பராஜ், இரண்டாம் லெப்டினன்ட் துஷ்யந்தன் என்று அழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆண்டன் ஜேசுரட்னம் ஜான்சன், வீரவேங்கை மதன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த தேவராசா பகீரதன், கேப்டன் நெடுஞ்செழியன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த துரைசிங்கம் சுபாகரன், லெப்டினன்ட் இலங்கேஸ்வரன் என்று அழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த பழனியாண்டி சந்திரமோகன், இரண்டாம் லெப்டினன்ட் ஜெயந்தன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கனகரத்தினம் கஜேந்திரன், கேப்டன் கண்ணாளன் அல்லது மல்லியன் என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ஏரம்பு கந்தசாமி, மேஜர் சரித்திரன் அல்லது ஜஸ்டின் என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த சீனித்தம்பி அருளம்பலம், மேஜர் உருத்திரன் அல்லது சுயா என்று அழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த ரத்தினசிங்கம் சிவனேசன், மேஜர் பைந்தமிழ் அல்லது சுதா என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பாக்கியராஜா அருள்ராஜா, மேஜர் ரவிகா என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த குமரகுருசாமி யோகலட்சுமி, மேஜர் நளன் அல்லது கிரேசன் என்று அழைக்கப்படும் திருமலை மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணாமலை ஸ்ரீகாந்தன், மேஜர் வெள்ளை என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கணபதி பிள்ளை கஜேந்திரன், கேப்டன் துரை என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த வேலன் துரைராசா, கேப்டன் தவம் என்றழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த நடேசபிள்ளை நந்தகுமார், கேப்டன் அருந்ததி என்றழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த பாலச்சந்திரன் காஞ்சனா, கேப்டன் இதயன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரிமுத்து ரகு, கேப்டன் இளங்குமணன் அல்லது வஞ்சன் என்றழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னக்கந்தன் வீரேந்திரன், கேப்டன் நாவலன் அல்லது சிங்கராசா என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த அன்னலிங்கம் திருமால்குமரன், கேப்டன் ஈழச்செல்வன் அல்லது கௌதமன் என்றழைக்கப்படும் திருமலை மாவட்டத்தைச் சேர்ந்த வர்ணகுலசிங்கம் முரளிதாஸ், கேப்டன் முருகன் அல்லது அரபாத் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த திருஞான சம்பந்தர் சண்முகராஜா, கேப்டன் பெருந்தேவன் அல்லது பிரசாந்தன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த செந்தமிழ்ச்செல்வன் தவசீலன், லெப்டினன்ட் ஐயாத்துரை அல்லது அமீர் என்றழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த உம்முனி நடராசாமணி, லெப்டினன்ட் சிரேஷ்டன் அல்லது மாதவன் என்றழைக்கப்படும் அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த சீனித்தம்பி தேவராசா, லெப்டினன்ட் கொள்கைமாறன் என்றழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த அருளப்பன் ஜேக்கப், லெப்டினன்ட் சோமநாதன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த குமாரலிங்கம் கதிர்காமநாதன், லெப்டினன்ட் லலிதா தேவி என்றழைக்கப்படும் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த ரத்தினம் கௌரி, லெப்டினன்ட் சுமங்கலி என்றழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த சுப்பையா கமலாம்பிகை, லெப்டினன்ட் மாணிக்கம் என்றழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த நாகமுத்து மஞ்சு, லெப்டினன்ட் ஸ்ரீதரன் என்றழைக்கப்படும் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னையா விநாயகமூர்த்தி, லெப்டினன்ட் சொல்லிநம்பி என்று அழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த ரத்ன சபாபதி நகுலேஸ்வரன், லெப்டினன்ட் மறைமகன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியம் சத்யசீலன், லெப்டினன்ட் குட்டிமணி என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கனகசபாபதி ஸ்ரீதரன், லெப்டினன்ட் மதியரசன் அல்லது நரேஷ் என்று அழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த ராசரத்தினம் கோகிலேஸ்வரன், லெப்டினன்ட் சிவம் அல்லது சிவா என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த தம்பிராசா சதீஸ்வரன், லெப்டினன்ட் வரதன் என்று அழைக்கப்படும் திருமலை மாவட்டத்தைச் சேர்ந்த கோணமலை சேகர், லெப்டினன்ட் கண்ணன் அல்லது கண்ணா என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கந்தையா கிருபானந்தன், லெப்டினன்ட் சிரித்திரன் அல்லது ஓவியன் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நவரத்னம் கிரிதரன், லெப்டினன்ட் குகன் அல்லது முத்தொழில் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கணபதி பிள்ளை ராஜ்குமார், லெப்டினன்ட் சுரேந்தர் அல்லது பாபுஜி என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த சண்முகராசா ஜெயானந்தராசா, லெப்டினன்ட் தீசன் என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பழனித்தம்பி யோகராசா, இரண்டாம் லெப்டினன்ட் ராஜதரன் அல்லது ராஜபாரதி என்று அழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பாக்கியராசா தயாபரன், இரண்டாம் லெப்டினன்ட் புவிதரன் என்று அழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த கதிரவேலு நாகேந்திரன், இரண்டாம் லெப்டினன்ட் யோகலிங்கம் என்று அழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியம் சிவகுமார், இரண்டாம் லெப்டினன்ட் வசந்தா என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பொன்னர் சுகந்தினி, இரண்டாம் லெப்டினன்ட் கண்மணி என்று அழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த கந்தவனம் சுபாஷினி, இரண்டாம் லெப்டினன்ட் வினோ என்று அழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த ஜேம்ஸ் ரஞ்சனாதேவி, இரண்டாம் லெப்டினன்ட் குலமகள் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னத்தம்பி வள்ளியம்மன், இரண்டாம் லெப்டினன்ட் மலையரசன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கோவிந்தராஜ் செல்வநாதன், இரண்டாம் லெப்டினன்ட் வல்லவன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த தாமோதரம்பிள்ளை தனராசா, இரண்டாம் லெப்டினன்ட் குமரன் அல்லது வேலவன் என்றழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த நாகரட்னம் ஜீவரட்னம், இரண்டாம் லெப்டினன்ட் பாரி அல்லது சம்பந்தன் என்றழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த சாமித்தம்பி சண்முகராசா, இரண்டாம் லெப்டினன்ட் பூவழகன் அல்லது நண்பன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கனகசபாபதி உதயகிரி, இரண்டாம் லெப்டினன்ட் இசைவாணன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த சண்முகநாதன் கிருஷ்ணராஜா, வீரவேங்கை பகீரதன் என்றழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த சிவலிங்கம் சந்திரகுமார், வீரவேங்கை புஷ்பநீதன் அல்லது அஜித் என்றழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ராசுதுரை ஜெயரஞ்சன், வீரவேங்கை வர்ணச்சந்திரன் அல்லது ரீகமாறன் என்றழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ராசையா கோவிந்தன், வீரவேங்கை அரசநாயகம் அல்லது செல்வன் என்றழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த கணபதி பிள்ளை அருணாநிதி, வீரவேங்கை சந்திரசேகரம் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த தண்டபாணிமூர்த்தி சசிகுமார், வீரவேங்கை உரிமை வீரன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் மோகன்ராஜ், வீரவேங்கை தவச்செல்வி என்றழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த பொன்னுத்துரை அமுதினி, வீரவேங்கை மதனா என்றழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த வேலு ரஞ்சிதகுமாரி, வீரவேங்கை ஷர்மிளா என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த அண்டன் லூட்ஸ் மேரி, வீரவேங்கை நிதி என்றழைக்கப்படும் திருமலை மாவட்டத்தைச் சேர்ந்த கோபாலபிள்ளை மஞ்சுளா, வீரவேங்கை கமலவதனி என்றழைக்கப்படும் முல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துலிங்கம் சசிகலா, வீரவேங்கை தென்றல் அல்லது அமிர்தமலர் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வராசா சின்னமணி, வீரவேங்கை மலையமான் என்றழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ராசரட்னம் பஞ்சலிங்கம், வீரவேங்கை கலையரசன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த தனபாலசிங்கம் தனசீலன், வீரவேங்கை மன்னன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த லோகநாதன் கோகுலன், வீரவேங்கை முத்தப்பன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த சரவணமுத்து கிருஷ்ணகுமார், வீரவேங்கை மலரவன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நல்லதம்பி சந்திரசேகர், வீரவேங்கை நிலவன் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னத்துரை குமணன், இரண்டாம் லெப்டினன்ட் ஜெகன் என்றழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துசாமி அசோக்குமார், கேப்டன் தயா என்றழைக்கப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த வெற்றிவேல் உதயகுமார், இரண்டாம் லெப்டினன்ட் சபேசன் என்றழைக்கப்படும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த பச்சமுத்து ராஜகோபால், கேப்டன் அருளப்பன் அல்லது நரேஷ் என்றழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கிரகரியோட் சந்திரஜீவா.